ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் அன்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, என்ன அதிர்ஷ்டம் என்ன, என்ன அதிர்ஷ்டம் நிறம் என்ன, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்களும் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நீங்க நம்ம தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு, சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் பத்தாம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஐந்தாம் இடத்துல கேதுவும் ஆறாம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரகங்கள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல வளர்ச்சிகரமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. உற்சாகமாக நாள் முழுக்க நீங்க இருப்பீங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில பண வரவுகள் வந்து சேர்றதுனால உங்களுக்கு நெருக்கடி குறையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. நீங்க கல்வியில மிகச்சிறந்த நல்ல ஒரு மதிப்பெண்களை நீங்க வாங்க முடியும். அதன் மூலமாக நீங்களும் பெருமைப்பட்டு உங்களது பெற்றோருக்கும் பெருமையை ஏற்படுத்தி தரக்கூடிய, ஆசிரியர்களுக்கும் நல்ல ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நடந்து கொள்வீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். மாணவர்கள் கல்வி முன்னேற்றம் இன்னைக்கு வேற லெவலில் இருக்குங்க. திடீர்னு சில அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையக்கூடிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எதிர்நோக்கி தயாராக இருங்க. எந்த வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாம நீங்க யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் சில நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வீட்டு காரியங்கள் சிலவற்றை வந்து விரைவாக முடித்துக் கொள்ள முடியும். நண்பர்களை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடன் பிறந்தவர்கள் வழியில ஒரு நல்ல சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகளை கேட்ட சலுகைகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திடீர்னு அதிர்ஷ்டகரமான நல்ல வாய்ப்புகள் வரும். அது உத்தியோக பணிகள் மட்டுமல்ல, வியாபாரத்திலும் இருக்கலாங்க. அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் வியாபாரத்தில் இருக்கிற போட்டிகள் எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. எனவே உற்சாகமான ஒரு நாள். கிடைக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை, திடீர்னு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை நீங்கள் சரியாக உணர்ந்து கொண்டு அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு வெவ்வேறு வகையில் வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்றைய தினத்தை வந்து மாற்றிக்கொள்ள முடியுங்க.
இன்றைய தினம் சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் அதிகமான ஆனந்தத்தை மனதில் ஏற்படுத்தி தரும்.
இன்னைக்கு உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக உங்க உறவினர்கள் மத்தியில நல்ல ஒரு செல்வாக்கு கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க எந்த விதமான ரிலேட்டிவ் கூட பழகும் போதும் பேசும்போதும் நீங்க ஒரு மதிப்போடு நடத்தப்படுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல கெத்தான ஒரு நாள். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை நீங்க ஈடுபடும் போது உங்களுக்கு நல்ல அனுகூலமான சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல மகிழ்ச்சியான சில செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு காது குளிரும் வகையில் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. வியாபார ரீதியாக பார்க்கும்போது வியாபாரம் மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை அடையுங்க. வியாபார ஒப்பந்தங்கள் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகள் மகிழ்ச்சியாக புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய அற்புதமான ஒரு யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல வெற்றிகரமான ஒரு நாள். இந்த தினம் தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் ரெண்டும் சீராக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. இந்த தினம் நண்பர்களோட எங்கேயாவது நீங்க சுற்றுப்பயணம் போறீங்க அப்படின்னு நீங்க டூர் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி போயிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி நேரத்துல நீங்க பணத்தை செலவிடுறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. ஏன்னா இன்னைக்கு பணம் வந்து லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க பணம் எங்க செலவாகுதுங்கிறது நீங்க கூடுதல் கவனத்தோடு கவனித்து தேவையில்லாத செலவெல்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்களுக்கு கூடுதலாக சக்தி இருக்குங்க. அதனால நீங்கள் இந்த தினம் பார்ட்டி ஏதாவது அரேஞ்ச் பண்றதுனா கூட தாராளமாக பண்ணலாம். உங்கள் நண்பர்களுடன் நீங்கள் பேசி சிரித்து கலகலப்பாக மகிழக்கூடிய நல்ல தருணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே நண்பர்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு டீம் அப்பாக ஃபார்ம் பண்ணி நீங்கள் சில நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள், இல்லை சில பார்ட்டிகளை அரேஞ்ச் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல ஒரு திருப்பங்கள் புதிதாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நீங்கள் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் காதல் வசப்பட்டு ஒரு சொர்க்கத்தில் மிதக்கிற மாதிரியான ஒரு உணர்வை பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆனால் உங்கள் காதல் வாழ்க்கையில சில முக்கியமான பிளான்களை செயல்படுத்துவதற்கு நீங்க உங்க பார்ட்னர் வந்து சம்மதிக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கணுங்க. இன்றைய தினம் உங்க காதலரை சமாதானம் செய்வதில் நீங்க கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய சூழல் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு இன்னைக்கு குறையவே கிடையாதுங்க. மாலை நேரம் இன்னைக்கு உங்க சக ஊழியர்களோட சக அலுவலக பணியாளர்களோட நீங்கள் நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் வந்து அதுல நீங்க அதிகமான நேரத்தை செலவிடக்கூடாது. ஏன்னா நேரத்தை வீணாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியங்கிறத நீங்க புரிந்து கொண்டு செயல்பட வேண்டுங்க. இந்த தினம் திருமண வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்க வாழ்க்கை துணையோட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை இனிமையாக மாறுங்க. தேவையில்லாத சில நபர்களை சந்தித்து அரட்டை அடிக்கிறதை விட குடும்பத்துக்கு கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்காக கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு போறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. நல்ல ரொமான்டிக் உணர்வுகள் பெருகக்கூடிய நல்ல யோகமான தினமாகவே இன்னைக்கு அமைப்பெறுகிறது. எனவே உங்க வாழ்க்கை துணை கூட இன்றைய தினம் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. முடிந்தால் உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொண்டு கலகலப்பாக இன்றைய தினம் நீங்கள் உங்களது இல்லற வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. ஏன்னா அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஒன் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பண நெருக்கடிகள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க, நிம்மதி பெருகும். உங்க சொந்த பந்தங்கள் மத்தியில பேசும்போதும் பழகும் போதும் நல்ல செல்வாக்கு மேம்படக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு நாள் சொல்லலாங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக நல்ல ஒரு அனுகூலமான சூழல் ஏற்படுங்க. எனவே அதை நீங்க இன்னைக்கு சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்த்திருந்த சில நல்ல செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய வகையில் சூப்பர் சூப்பரான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியில் அதிகரிக்கும், நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாள். மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு லக்கியஸ்ட் நாள் சொல்லலாங்க. ஏன்னா இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் நிறைய ஏற்படுங்க. அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கூட இன்னைக்கு நல்ல சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. எதிர்பாராத வகையில் நல்ல சலுகைகள் மற்றும் நல்ல வியாபார ஒப்பந்தங்கள் என அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுறீங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.